மகாபெரிவாச்சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரம் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். இந்த முதல்ல சொன்ன இந்த வாக்கியம் அதுதான் முக்கியமாக ஒரு அரசன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியது. அம்பரம் என்றால் வஸ்திரம், உடை, தண்ணீர் என்றால் தெரியும், சோறு உண்ண உணவு, இவற்றையெல்லாம் தர்மம் செய்கிறான். அறம் செய்தல், அதாவது எதையும் எதிர்பார்க்காமல் தர்மம் செய்தல் அப்படின்னு சொல்றது. இதே விஷயத்தை ராமாயணத்தில் சொல்கிறார்கள். ராமன் இப்பொழுது காட்டிற்கு செல்ல வேண்டும். அனைவரும் செல்வதற்கு முடிவாகிவிட்டது. ராமன், லக்ஷ்மணன், சீதை என்று. சரி, இவர்கள் செல்வதற்கு முன்னால் ராமன் சீதையிடம் கலந்து பேசுகிறான். எப்பொழுதுமே ஒரு வனத்திற்கு ஒரு யாத்திரைக்கு செல்கிறோம் என்றால் தான தர்மங்கள் செய்து அவர்களிடம் ஆசைகள் பெற்று பிறகு செல்வதுதான் வழக்கம். அதனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள், நாமும் தான தர்மங்கள் செய்யலாமா சீதை என்று கேட்க அவளும் ஆகட்டும் என்று சொல்கிறாள். ஆக கணவன் மனைவியிடம் கேட்டுவிட்டு இருவரும் சரி என்று செய்த பிறகுதான், முடிவு செய்த பிறகுதான் ஒரு தர்மம் தானம் என்பது நடக்க வேண்டும். சரி, அப்ப என்ன செய்கிறார்? வசிஷ்டர் மகனுக்கு கொடுக்கிறார், தானம் செய்கிறார். அடுத்தது அந்த அயோத்தியில் யாரெல்லாம் ஏழையாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அழைத்து தான தர்மங்கள் செய்கிறார். அப்பொழுது அந்த அயோத்தியில் ஒரு ஏழை இருக்கிறான். அந்த ஏழையின் மனைவி சொல்கிறாள், இங்கு ராமன் வந்து தானம் தர்மம் செய்து கொண்டிருக்கிறார், நீங்களும் சென்று வாங்கி வந்தால் நம்முடைய ஜீவனம் நன்றாக நடக்கும் என்று சொல்ல அவரும் செல்கிறார். அவர் சென்ற நேரத்தில் அங்கு கோதானம் நடந்து கொண்டிருக்கிறது. அயோத்தியில் கோதானம் என்பது மிகவும் விசேஷம். அதனால்தான் சரயூ நதியில் கோதானம் செய்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அந்த கோதானத்தை பார்க்க பார்க்க அவருக்கு பிரமிப்பாக இருக்கிறது. 1, 2, 3 அப்படின்னு எண்ணுவதே முடியாது. 10,000, 20,000, 40,000, 50,000 பசுக்களை வைத்து கொண்டு தானம் செய்து கொண்டிருக்கிறார். இவருக்கு பார்க்க பார்க்க ஆசை, ஆசை மட்டும் கிடையாது, பேராசையும் உண்டாகிறது. தன்னுடைய நிலைமையை மறக்கிறார். அதாவது கோதானம் ராமன் செய்யலாம், இவர் வாங்கி செல்லலாம், ஆனால் அதை பராமரிக்க வேண்டுமே, அதை பராமரிப்பதற்கு இவரால் முடியுமா? அந்த அளவுக்கு இவரிடம் இடம் இருக்கிறதா? அது எல்லாம் யோசனை பண்ணணும் இல்லையா? ராமனுக்கு இவனுடைய எண்ண ஓட்டம் புரிந்து விடுகிறது. இந்த ஏழையின் எண்ண ஓட்டம் அவருடைய மனதிற்குள் ஒரு சிரிப்பு. ஆசை இவ்வளவு படுகிறாரே, ஆனால் இவரால் இதை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு அவர் என்ன பண்றாரு, அவர் கூப்பிடுறாரு, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு தடியை கொடுக்கிறார். இந்த தடியை நீங்க தூக்கி வீசுங்க, அந்த வீசுனீங்க அப்படின்னா அந்த தடிக்கு உட்பட்ட பகுதியில் எத்தனை மாடுகள் இருக்கிறதோ அத்தனையும் உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு. அவருக்கு ஒரே சந்தோஷம்.
அவரோ மிகவும் மெலிந்தவராக இருக்கிறார், நடக்கக்கூட முடியாத அளவுக்கு. இருந்தாலும் அந்த ஆசை வந்தவுடனேயே நன்றாக நிமிர்ந்து நின்று தன்னுடைய வேட்டியை மடித்து கொட்டி கொண்டு சொருகி கொண்டு அந்த கம்பை தூக்கி வீசினாராம். அது சரயு நதியை தாண்டி அந்த பக்கம் போய் விழுந்ததாம். அப்பொழுது ராமன் நினைத்தாராம், இது என்ன பேராசை என்று. இருந்தாலும் அந்த தானத்தை செய்துவிட்டு புத்திமதியும் சொன்னாராம், ஒரு மனிதன் தன்னுடைய ஜீவனத்தை நடத்துவதற்கு இவ்வளவு பேராசை இருக்கக்கூடாது, ஆசைப்பட வேண்டும், ஆனால் அதையும் அளவாக ஆசைப்பட வேண்டும் என்று புத்திமதிகள் எல்லாம் சொல்லி பிறகு அந்த தானத்தையும் செய்தார் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த அறம் செய்யும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லப்பட்ட வாக்கியம். மகாபெரியவா சரணம்.